What is Panchangam?
Sir, பஞ்சாங்கம் அப்படின்னா அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா நீர், நிலம், நெருப்பு, காற்றுன்னு சொல்லி சொல்றாங்க.
பஞ்சாங்கம் தான் பஞ்சாங்கம்.
பஞ்ச அங்கம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
ஆ,
சரி, பஞ்ச அங்கம் அப்படின்னா நீர், நிலம், நெருப்பு, காற்று, நெருப்பு இருக்கு, நீர், நிலம், நெருப்பு, காற்று இருக்கு.
வெளி ஆகாயம்.
ஆகாயம் எங்க இருக்கு?
ஆகாயம் இப்போ நம்ம இதுதான் ஆகாயம்.
இருக்கு ஆகாயம்.
ஆகாயங்கிறது வெளியத்தான் ஆகாயம் சொல்றோம்.
ம், வெளிக்குள் வெளி கடந்துன்னு வள்ளலார் எழுதுறாரு.
வெளிக்குள்
வெளிக்குள் வெளி கடந்துன்னு எழுதுறாரு வள்ளலார்.
வெளிக்குள் வெளி கடந்து.
வெளிக்குள் வெளி கடந்து அப்படின்னா இதுக்கு வள்ளலார் எழுதுறாரு. ஏன்னா அவர் ஒருத்தர் தான் வெளி வெளி வெளிக்குள் வெளி கடந்துன்னு எழுதுறாரு.
ஓ, இதான் வெளி, இதுதான் வெளி, அதான் அப்படியே மேலே போனால் ஆகாயம், வெளி கடந்து.
ஆஹ் வெளி கடந்து அப்படின்னா இதுக்கு மேல இருக்குன்னு தானே சொல்றாங்க.
ஓ,
அப்ப நம்ம கண்ணு பார்வைக்கு ஏத்த மாதிரி இருக்கு அப்படின்னா அப்போ வானம் எல்லை இல்லாதது தானே, எல்லை இல்லாதது, முடிவு மற்றும் இல்லை.
வானம் இல்லை இல்லை, அது முடிவு பெற்றதா இருக்குது.
அப்ப இந்த பஞ்சாங்கம் அப்படின்னா அவங்க எழுதியிருக்கிறது என்னன்னா அது ஒரு கால்குலேஷன், அது ஒரு நமக்கு வாய்ப்பாடு படிச்ச மாதிரி அது ஒரு கால்குலேஷன். இந்த பஞ்சாங்கத்தை கொண்டு போய் நம்ம ஆளுக அது வந்து நீர், நிலம், காற்று அதோட சேர்ந்தது அப்படிலாம் போட்டு உருட்ட தேவையில்லைங்க.